இங்கே ஒரு ஜோடி கிடாரி கண்ணுங்க. கிடாரி கண்ணுங்க நல்லா செம்மையாக இருக்குது. அண்ணா ஒருத்தர் வந்து வியாபாரம் வந்து பேசிகிட்ருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜோடி அண்ணா, ஜோடியா அறுபத்தி மூணா? ஆ ஆ ஒன்று வந்து இருபத்தெட்டு என்ன சொல்லியிருக்காங்க. ஒன்று இருபதுக்குள்ளே கேட்குறாராம். ஜோடி அறுபத்தி மூணு சொல்லியிருக்காரு அண்ணன். கிடாரி தான். இன்றைக்கி வந்திருக்கிற கன்று குட்டிகள், தரமான குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க. பாய்ச்சலுங்க, ஒன்று மட்டும் பாய்ச்சல். இங்கேயும் காளைக்கன்று ஜோடி. இது கொஞ்சம் சுமாராக இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து தரான்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சுமாரான கண்ணுங்க தான். அப்படியே ஒரு எழுபது ரூபா சொல்லுவாருங்க. குந்தாரப்பள்ளி இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவும் வந்துருக்குதுங்க ஜோடி கண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா. சின்ன குட்டிங்க, இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லிகிட்டு இருக்காரு கண்ணுக்குட்டியை. இதெல்லாம் சொல்லிடுற கண்ணுக்குட்டி? ஆ ஜோடி தான். முப்பத்தஞ்சா?
குந்தாரப்பள்ளி பாருங்க, அந்த கண் சின்ன சின்ன கண்ணுட்டி அது ஒரு ஜோடி முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. ஸோ அதோட பெருசாக இருந்துச்சுன்னா ஜோடி நாற்பதா நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு. இந்த மாதிரி ஜோடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போகும். இந்த மாதிரி பசு மாடுங்கள்லாம் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா இதுலேருந்து ஒரு நாற்பது ரூபா இந்த மாதிரி ரேஞ்சுக்கு.
பாரு
சரியான சேட்டை பண்ணிகிட்ருக்கு.
போயினுக்கு கொஞ்சம் ஏச்சுன்னு வச்சுக்க, அவ்வளோதான்.
ஏன் கொம்பு உடச்சிச்சா?
வண்டியில தான் அடிச்சுது.
கொம்பு கொம்பெல்லாம் உடச்சுன்னுக்குதுங்க. தலைவரா உஷாரா அப்படி தலைவரா
இதான் போ, உனக்கு பயப்படுது.
சரியான உஷாராக இருக்கணுங்க. கயிறு நீட்டாக இருந்துச்சுன்னா மேலே வந்து முட்டியிருக்கும். ஓய் மேலே ஒன்று பாருங்க, அது ஒரு அலப்பறை பண்ணிட்டு இருக்குது மேலே ஒன்று. சரியான அலப்பறை. இது ஒரு அலப்பறை. என்ன சொல்கிறாங்களா ப்ரோ? அது எவ்வளோ சொல்கிறாங்கன்னே தெரியலைங்க. ஆனால் பாய்ச்சல் மட்டும். ஆ எவ்வளோ சொல்கிறாங்க?
முப்பத்தஞ்சு வந்தா விடுறேன்.
ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா. சரியான காட்டு கன்று மாதிரி இருக்குது. சரியான அலப்பறை பண்ணுது.
அட்டகாசம் அதிகம்.
அட்டகாசம் அதிகம், பாய்ச்சல் அதிகம். இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்களாம். முப்பத்தஞ்சு வந்தால் விட்டுறாங்களாம். மேலே ஒன்று இருக்குது, அதுவும் பார்த்தீங்கன்னா அது சரியான அலப்பறை பண்ணு.
அது நாற்பத்தி ரெண்டு முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சிங்களா அது? ம். ஸோ இது வந்து நாற்பத்தி ரெண்டுக்கு முடிஞ்சுதான். அம்மா சாமி சரியான அது போரு கவர் திச்சிச்சு.
கயிறு எனக்கு அப்பயே டவுட்டு, கவுரு அது சரியான இதாக இருக்குது. கயிறே திச்சிச்சு, கயிறே திச்சு ஆளு மேலே ஏறி சரியான அட்டகாசம். கொஞ்ச நேரத்தில் அலப்பறை பண்ணி விட்டுருச்சிங்க. அது போய் வண்டி கடியில் போய் நுழைஞ்சிட்டு இருக்குது. அது சரியான சேட்டை பண்ணிச்சு கொஞ்ச நேரத்தில். வண்டிக்கு அடியில் போய் நுழைஞ்சிச்சிங்க அதுங்க. ஆட்டை இது ஒன்று சேட்டை பண்ணிகிட்டு இருக்குது பாருங்க. இந்த பக்கம் இங்கே ஒன்று சேட்டை. இது நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்காங்க இது. கைஸ் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இதெல்லாம் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. காலையில் வந்து சேல்ஸ் வந்துங்க இதெல்லாம் ஃபுல்லாக. அங்கே இருக்கிற அங்கே இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாக சேல்ஸ் ஆனது. அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். யூடியூப் சேனல் புரியல, யூடியூப் சேனலு சேனலில் போகிறதுக்கு யூடியூப் யூடியூப். கைஸ் இங்கே பாருங்க, காளை கன்று நல்லா தரமான கன்று. கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுங்களா? சூப்பருங்க. இதெல்லாம் வந்து பெங்களூர் போகுதுன்னு நினைக்கிறேங்க. பெங்களூரை சொன்னாங்க, பெங்களூர் போகுது அப்படின்ற மாதிரி. நல்லா இருக்குங்க. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே கண்ணுக்குட்டிங்க தான். எப்படி இருக்குது பாருங்க கண்ணுக்குட்டிங்க, நல்லா தரமான கண்ணுக்குட்டி, சைஸ் வரியா வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பூனே கர்நாடகா போகிறதுங்க.
அடாடாடாடாடா, ஏற்கனவே அந்த மாதிரி எகிரி ஏறி தான் ஒரு கயிறை பிச்சுட்டு போயிடுச்சு. இன்னும் ரெண்டு கயிறை பிச்சுட்டு போயிட்டு இருக்குது. இப்போ ஒரு கயிறு மொத்தம் மூணு கயிறு போட்டு பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. இது சேட்டை சேட்டை பண்ணுதுங்க, சரியான சேட்டை பண்ணுதுங்க. முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த கண்ணு குட்டி. சக்தி ஏற்கனவே கயிறை பிச்சுட்டு நல்ல நேரம் நல்லா ஓட்டு அங்கே போய் நுழைஞ்சிச்சு அடியில். ஆமாம், சரியான சேட்டை இதை சாமி, சரியான சேட்டை சேட்டை சேட்டை. பார்வையே வேற மாதிரி இருக்குது இது. கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ், கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தரப்பள்ளி நாட்டு மாட்டு சந்தைக்கு தான் இப்போ வந்திருக்கோம். ஸோ இங்கே காளைகள் கொஞ்சம் கட்டி வச்சுருக்காங்க. இந்த காளைகள் எல்லாமே வந்து கேரளா போகிறதுங்க. காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதான் உதைக்குது பார்த்தீங்களா, எப்படி இங்கே நிற்குதுங்க பாருங்க. எல்லாம் இதெல்லாம் கேரளா போகிறது. இதெல்லாம் ஓ சரியான உதங்க. பின்னாடி போய் நிற்கணுன்னா உதைக்குதுங்க பின்னாடி. அது தலைவன் வேற புஸ்ஸு புஸ்ஸுன்ட்டு இருக்காப்புல.